ஹாய்களோ எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்குறோம், பொன்னி வந்து இருபத்தி ஆறாம் தேதியிலேருந்து இருபத்தி எட்டாம் தேதி வரையும் வந்து ப்ரொமோ வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து பொன்னி வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போ பக்கத்தில் வந்து ஒரு குரல் கேட்குது. பார்க்குறாங்க, சக்தி சாப்பிட்டுக்கிட்டு இருக்காரு. உங்களை யார் இங்கே வர சொன்னான்னு, ஹோட்டலுக்கு வந்து யார் வேணால் வந்து சாப்பிட்லாம், யார் என்ன வரக்கூடாதுன்னு நீ சொல்லக்கூடாது அப்படி சொல்கிறாங்க. அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா ஹோட்டல் மேலே என்னம்மா என்ன சாப்பிட வந்த இந்த பையன் தகராறு பண்ணிக்கிட்டு இருக்கானா, இல்லைங்க அவர் சொல்கிறாங்க. அதுக்குள்ளே இந்த மாதிரி ஆட்கள்லாம் சா நம்ம வந்து சும்மா விடக்கூடாது, உடனே போலீஸில் சொல்லி வந்து நம்ம வந்து சொன்னால் தான் சரிப்பட்டு வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா என்ன நடக்க போகுதுன்னு தெரில. உடனே பொன்னி வந்து சென்னைக்கு தான் என் வீட்டுக்காரர் சொல்ல போகிறாங்களா என்ன செய்ய போகிறாங்கன்னு தெரியல, பொறுத்து இருந்து பார்க்கலாம். இப்போ இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பொன்னி மேலே வந்து சக்தி வந்து பாசமாக தான் இருக்கார். ஆனால் பொன்னி தான் அவரை வெறுக்கிறாங்க. அதை புரிஞ்சுக்காமல் அதை புரிஞ்சுப்பாங்களாங்கிறத பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Muthazhagu serial இருபத்தி ஆறாம் தேதியிலேருந்து இருபத்தெட்டாம் தேதி என்ன போட போகிறாங்க பார்க்க போகிறோம். இருபத்தாறாம் தேதி இருபத்தெட்டாம் தேதி முத்தழகுல என்ன போட போகிறாங்கன்னா, இப்போ முத்தழகு serial வந்து முடிய போகுது. அப்போ வந்து இவர் வந்து கண்டுபிடிச்சிட்டாரு. அப்போ வந்து வீட்டுக்கு போலீஸோடு வந்து பார்த்தீங்கன்னா வந்துடுறாங்க. அப்போ தனத்தோட வீட்டுக்காரர் வந்து சூட்கேஸ் நிறைய பணத்தை வச்சு ஓடிக்கிட்டு இருக்காரு. உடனே இது எங்கள் வீட்டு சூட்கேஸு, இவ்வளோ பணம் உனக்கு எங்கேருந்து கிடச்சிது அப்படின்னு சொல்கிறாரு. அதே சமயம் வந்து வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க மாமியார் உட்காந்துருக்காங்க. உடனே சொல்கிறாங்க, என்ன நினச்சிட்டு நீங்கள் பண்ண எல்லாமே நான் கண்டுபிடிச்சிட்டேன்னு சொல்கிறாங்க. உடனே அவங்க அஞ்சலி கால் பண்ணி சொல்கிறாங்க, உன் வீட்டுக்காரர் எல்லாமே வந்து கண்டுபிடிச்சிட்டாரு, போலீஸோடு வந்திருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டால் அஞ்சலி வந்து தேய்ச்சி போகிறாங்க. இந்த வாரத்தோடு வந்து பார்த்திங்கன்னா இன்னும் ரெண்டு நாள் தான் இருக்குது. இந்த வாரத்தோடு வந்து பார்த்திங்கன்னா அஞ்சலி serial வந்து முடிய போகுது. இப்போ திங்கக்கிழமையிலேருந்து பார்த்தீங்கன்னா வேறு வந்து போட போகிறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுங்கிறத பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்ச மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.